இந்த அகிலத்தை ஆக்குவதும் ஆளுவதும் உழைப்பவர்கள்தான். அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி 550D கம்பிகள்.
நாட்டின் நான்காவது மிகப்பெரிய ஐடி சேவை நிறுவனமான wipro நிறுவனத்தின் ஊழியர்கள் எண்ணிக்கை 2024ஆம் நிதியாண்டில் 9.5% குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த பத்தாண்டுகளில் மூன்றாவது முறையாக wipro நிறுவனத்தில் ஒரு நிதியாண்டின் துவக்கத்தில் இருந்து ஊழியர்கள் எண்ணிக்கையை விட குறைவான ஊழியர்கள் எண்ணிக்கையுடன் நிறைவு செய்துள்ளது. 2024ஆம் நிதியாண்டின் தொடக்கத்தில் 2,58,570 ஊழியர்களை கொண்டிருந்த wipro நிதியாண்டின் இறுதியில் 2,34,054 ஊழியர்களுடன் மட்டுமே உள்ளனர். அதாவது ஒரு வார காலத்தில் 24,516 ஊழியர்கள் குறைந்துள்ளனர். இது தொடர்ந்து ஆறாவது காலாண்டாக wipro நிறுவனத்தின் ஊழியர் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. மார்ச் காலாண்டில் ஊழியர் பயன்பாட்டு விகிதம் மூன்றாம் காலாண்டின் 84% 86.9% உயர்ந்திருந்தாலும் ஊழியர் வெளியேற்ற விகிதம் மூன்றாம் காலாண்டின் 14.2% இருந்து எந்த மாற்றமும் இல்லாமல் தொடர்ந்தது. முழு ஆண்டிலும் wipro நிறுவனத்தின் ஊழியர் வெளியேற்ற விகிதம் 14.2%ஆகவும் ஊழியர் பயன்பாட்டு விகிதம் 84.8%ஆகவும் உள்ளது. இந்தியாவின் முன்னணி ஐடி நிறுவனங்கள் அனைத்தும் புதியதாக ஊழியர்களை பணியில் சேர்க்காமல் பெஞ்சில் இருக்கும் ஊழியர்களை அதிக அளவில் பயன்படுத்தி வருகிறது. இதனால் ஊழியர் பயன்பாட்டு விகிதம் அதிகரித்துள்ளது. மேலும் நிறுவனத்தை விட்டு வெளியேறிய ஊழியர்களின் இடத்தில் பெஞ்ச் ஊழியர்களை நியமிக்கப்பட்டும் அவர்களுக்கும் புதிய தொழில்நுட்பத்தில் பயிற்சி அளிக்கப்பட்டும் வருவதால் அட்ரிஷன் விகிதமும் குறைந்துள்ளது. கடந்த ஆண்டு wipro நிறுவனம் தனது வருடாந்திர மதிப்பீட்டு செயல்முறையை 3 மாதம் தள்ளி வைத்த பின்னர் சம்பள உயர்வு செயல்பாட்டின் போது அதிக ஊதியம் பெறும் சில சிறந்த செயல்பாட்டு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படவில்லை என தகவல்கள் வெளியாகியிருந்தன. மேலும் சம்பள உயர்வுக்கு தகுதியுடையவர்களில் குறைவான சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. இது ஊழியர்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் அதிக அளவிலான ஊழியர்களை வெளியேற முக்கிய காரணமாக அமைந்தது. விப்ரோவை போலவே டிசிஎஸ் நிறுவனத்தின் ஊழியர் எண்ணிக்கையும் 6,14,795 6,01,546 குறைந்துள்ளது. இதேபோல் Infosys நிறுவனத்தில் 3,43,234 3,17,240 குறைந்துள்ளது.
இந்த அகிலத்தை ஆக்குவதும் ஆளுவதும் உழைப்பவர்கள்தான். அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி 550D கம்பிகள்.